யப்பா கவர்ச்சி காட்டுவதில் யாஷிகா ஆனந்தை ஓரம் கட்டும் பிரபல நடிகை தேவதர்ஷியின் மகள் நியத்தி கடம்பி. தமிழ் திரை உலகின் பெண் காமெடிகளின் வரிசையில் மனோரமா ஆச்சிக்கு பிறகு கோவை சரளா தனது ஆளுமையை அற்புதமாக செய்திருந்தார். இவரை அடுத்து மிக சிறந்த காமெடி நடிகையாகவும் குணசித்திர நடிகையாகவும் வலம் வருபவர் நடிகை தேவதர்ஷினி. இவர் தமிழ் திரை உலகில் நடிப்பதோடு நின்று விடாமல் தெலுங்கில் கிடைத்த வாய்ப்புகளிலும் தலை காட்டிய இவர் சின்ன திரையையும் விட்டுவிடாமல் சீரியல்கள் மற்றும் காமெடி ஷோக்களில் கலந்து கொண்டு ரசிகர்களின் மனதில் தனக்கு என்று ஒரு இடத்தை பிடித்து கொண்டவர். அதிலும் நடிகை தேவதர்ஷினி ராகவா லாரன்ஸுடன் இணைந்து நடித்த படங்களில் சரளாவுடன் சேர்ந்து கொண்டு அடித்த காமெடி லூட்டுகள் என்று நினைத்தாலும் வயிறு வலிக்க சிரித்து விடுவோம். அப்படி ரசிகர்களின் ஒட்டுமொத்த பாராட்டுதல்களையும் பெற்றிருக்கக்கூடிய குணசித்திர நடிகையான நடிகை தேவதர்ஷினி சின்ன திரை வெள்ளி திரைகளில் நடிப்பதற்கு முன்பாக தொகுப்பாளினியாக தான் தனது ஊடக வாழ்க்கையை ஆரம்பித்திருக்கிறார். இதனை அடுத்து இவருக்கு சன் தொலைக்காட்சியில் மர்ம தேசம் தொடரில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இந்த வாய்ப்பை தக்க முறையில் பயன்படுத்தியதை அடுத்து அடுத்தடுத்த சீரியல் வாய்ப்புகளை பெற்ற இவர் அத்திப்பூக்கள் தொடரில் அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தி இல்லத்தரசிகளின் மனதில் நிரந்தர இடத்தை பிடித்து கொண்டார். மேலும் இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த பார்த்திபன் கனவு திரைப்படத்தில் தனது அற்புதமான நகைச்சுவை திறனை வெளிப்படுத்தியதை அடுத்து தமிழக அரசின் சிறந்த நகைச்சுவை நடிகையான விருதினை பெற்றவர். மேலும் இவர் நடிப்பில் வெளிவந்த காக்கா காக்கா, பொன்னியின் செல்வன், கண்ட நாள் முதல், சரவணா, தீபாவளி, கிரீடம், எவனோ ஒருவன், பிரிவோம் சந்திப்போம், படிக்காதவன், சரோஜா போன்ற படங்களில் நடித்ததின் மூலம் ரசிகர் வட்டாரத்தை அதிகரித்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகும் சீரியல், வெள்ளித்திரை என ரெண்டிலும் பிஸியாக நடித்து வரக்கூடிய இவர் தனது மகளையும் திரையுலகில் அறிமுகம் செய்து வைத்தார். அந்த வகையில் விஜய் சேதுபதி நடிப்பில் வெளிவந்த தொண்ணூத்தி ஆறு படத்தில் குட்டி ஜானுவின் தோழியாக இவரது மகள் நியத்தி நடித்து அசத்தினார். தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்ற பழமொழிக்கு ஏற்ப அம்மாவின் சாயலில் இருக்கக்கூடிய இவர் தனது நடிப்பின் மூலம் மக்கள் மனதை வெகுவாக கவர்ந்து இழுத்து விட்டார். மேலும் தற்போது டீன் ஏஜ் வயதை எட்டி இருப்பதால் இளம் நடிகைகள் கூட தோற்று போகக்கூடிய அளவு புகைப்படங்களை தினம் தினம் வெளியிட்டு ரசிகர்களை வரம்பு மீறிய கவர்ச்சியால் கட்டி போட்டு இருக்கிறார்.
இதனை அடுத்து அடிக்கடி அத்துமீறிய புகைப்படங்களை இணையத்தில் வெளியிடும் யாஷிகா ஆனந்த் எல்லாம் தோத்து போகக்கூடிய வகையில் தற்போது தனது இளமை நேர்த்தியாக வெளிப்படுத்தக்கூடிய புகைப்படங்களை வெளியிட்டு அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறார். இந்த புகைப்படங்களை பார்த்து எப்பா என்ற ஒத்தை வார்த்தையை போட்டு நியத்தியின் கூடுதல் கிளாமர் புகைப்படங்களை கண் இமைக்காமல் பார்த்து வரும் இளசுகள் அப்படியே சொக்கிவிட்டார்கள் என சொல்லலாம். இதனை அடுத்து இணையத்தில் காட்டுத்தீ போல பரவி வரும் அந்த புகைப்படங்கள் விரைவில் இவருக்கு ஹீரோயினி வாய்ப்பை தந்துவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என சொல்லியிருக்கிறார்கள்.